மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாயிருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்தில் கூடி வந்திருக்கிற அருமையான பிள்ளைகளுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு கீழ்ப்படிதல். கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு முக்கியமாக கீழ்ப்படிதல் என்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நம்ம ஏற்கனவே சில வருஷங்களுக்கு முன்பாக அது தியானம் பண்ணியிருக்கோம் இருக்கிறோம். இல்லை ஒருவேளை நான் இல்லாம வேற யாராவது கூட அதை குறித்து நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் மீண்டுமாக அந்த தலைப்புல சில வசனங்களை நம்ம ஞாபகப்படுத்தி ஆண்டவருக்கு மகிமையா தியானம் பண்ணலாம். கீழ்ப்படிதல் என்று சொல்லப்படுகிற பொழுது நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிறோம், ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், உலகத்துக்குள்ள கடந்து போகிறோம், ஆலயத்துக்கு போகிறோம், ஆராதிக்கிறோம். இப்படி பல காரியங்களில ஆண்டவரோடும் உலகத்தோடும் நம்ம ஒரு ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம கிறிஸ்தவர்களாகி நாம் இப்படிப்பட்ட நிலையில இருக்கிற பொழுது எதற்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நமக்குள்ள எழும்பலாம். முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். இரண்டாவது தேவன் சொன்ன வார்த்தைகளுக்கு, அதாவது வசனத்துக்கு கீழ்ப்படியணும். நம்ம ஜெபிக்கிற பொழுது ஆண்டவரோடு நெருங்கி நம்ம முழங்கால் நின்று ஜெபிக்கிற பொழுது தேவன் என்னென்ன வார்த்தைகளை நம்ம வாசிக்கிறதற்கு, இந்த உலகத்துல அதை அனு சொல்லுவதற்கு, அல்லது நம்முடைய வாழ்க்கையில அதை அபியாசப்படுத்தி பார்ப்பதற்கு என்னென்ன வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார் என்பதை முதலாவது நம்ம நினைக்கணும். அந்த வார்த்தைகளை சொல்லி ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிற பொழுது நம்முடைய ஜெபம் மிக ஆழமானதா இருக்கும். குறிப்பாக ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல சொல்லப்படுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியால் அந்த சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. யார்கிட்ட சொல்றாரு? அவர் ஆபிரகாமுடைய குமாரனாகிய ஈசாக்கினிடத்துல இந்த வார்த்தையை பேசுகிற பொழுது சொல்றாரு. அவருடைய என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் நடந்து கொண்டார். அவர் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அவர் கீழ்ப்படிந்தார் என்றதை கோடிட்டு காண்பிக்கிறார். இதையெல்லாம் ஆபிரகாம் கீழ்ப்படிந்து நடந்தபடியினாலே அவருடைய சந்ததி ஈசாக்கு, யாக்கோபு, யாப்போ யாக்கோபுக்கு பிறந்த பன்னிரண்டு பிள்ளைகள், இப்படி அனைவரையும் நான் சந்ததி சந்ததியாய் ஆசீர்வதிப்பேன்றார். அப்ப அந்த கீழ்ப்படிதலிலே எவ்வளவு முக்கியம் இருக்கிறது என்பதை இங்கே தெளிவா கர்த்தர் அந்த ஈசாக்கோட பேசுகிறதை நாம் அறிய முடிகிறது. நீங்க வீட்டில் இருக்கும்போது வாசித்து பாருங்க, அந்த ஆதியாகமம் இருபத்தி ஆறு நான்கு, அதுக்கு மேலுள்ள வசனம் கீழுள்ள வசனம் ரெண்டுத்தையும் வாசிக்கணும். அப்பதான் நமக்கு நல்லா புரியும். இந்த மொட்டையா இந்த ஒரு வசனத்தை மட்டும் வாசித்தா எதுக்கு எது எதுக்காக இதை பேசுறாருன்னு தெரியாது. அதனால அழகா சொல்லி கொடுக்கிறாரு. ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார், அதனால அவருடைய பிள்ளையாகி உனக்கு சொல்றேன், உன் சந்ததியை நான் ஆசீர்வதிக்கணும்னா அவன் ஆபிரகாம் ஆசீர்வதித்த கீழ்ப்படிந்தது போல என் சந்ததி சந்ததியா என் வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படியணும். வார்த்தைகள் மாத்திரம் அதுல சொல்லப்படல, விதிகள், கற்பனைகள், நியமங்கள், பிரமாணங்கள் இப்படி பிரிச்சு காமிக்கிறார். அப்போ இவைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்றார். சங்கீதம் பதினெட்டுல நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு இந்த ரெண்டு வசனங்களை வாசிக்கிற பொழுது தாவீது சொல்றாரு, நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள். நல்லா கவனிக்கணும். தாவீது இது இது கர்த்தர் சொல்லல, தாவீது சொல்றார், நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள், என் சத்தத்தை கேட்ட உடனே எனக்கு கீழ்ப்படுகிறார்கள். அப்போ தாவீது ஒரு அரசனா இருக்கிறார், ராஜாவா இருக்கிறார் ஒரு தேசத்துக்கு, உலகத்துக்கே ராஜா இல்ல அவரு, அவர் இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவா இருக்கிறாரு. அப்படி இருந்தும் கூட இஸ்ரவேல் மக்கள் என்று சொல்லப்படல, நான் அறியாத ஜனங்கள் என்றால் புறஜாதி மக்கள், மற்றவர்கள், அவர் அவர் ஆளுகை செய்கிற அந்த தேசத்தை சுற்றிலும் உள்ள நாட்டில் உள்ள வாழ்கிற மக்கள், இன்னொரு அரசனுக்கு கீழே இருக்கிற மக்கள். அவங்க என்ன சொல்ற, அவர் என்ன சொல்றாரு, நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள். அது சேவிக்கிறதுன்னு சொன்னா எனக்கு கீழ்ப்படுகிறார்கள், என்னிடத்துல என்னுடைய சேவகத்துல எனக்கு என்னுடைய நாட்டினுடைய உள்ளடக்கத்துல இருக்கிற மக்களோட இருந்து அவங்களும் என்கிட்ட எதிர்பார்க்கிறாங்க, நான் அவர்களுக்கு சேவை செய்வேன்றதுக்கு எதிர்பார்க்கிறாங்க. அப்போ அவங்க தேசத்தினுடைய ராஜாவை விட்டுட்டு என்கிட்ட வந்து அவங்க சேவிக்கிறபடியினாலே, என்னிடத்துல எதிர்பார்க்கிறபடியினாலே, அப்போ என்னுடைய அது சொல்றாரு, என் சத்தத்தை கேட்ட உடனே அவர்கள் கீழ்ப்படுகிறார்கள் என்று சொல்லி இந்த வசனத்துல சொல்ல சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, நமக்கு நல்லா அடிக்கடி தெரிஞ்ச ஒரு வசனம் ஞாபகப்படுத்துறேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிற பொழுது, ஒன்று சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி ரெண்டுல சொல்லப்படுகிற பொழுது, அதற்கு சாமுவேல் சாமுவேல் அந்த இஸ்ரே அந்த முதல் ராஜாவாகிய சவுலினிடத்துல பேசும்போது சொல்றாரு, கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ?
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் அல்லவா அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க எத்தனை பலிகள் செலுத்தினாலும் கடவுளுக்கு, எத்தனை ஸ்தோத்திரம் பண்ணாலும், எத்தனை வேதம் வாசித்து ஜெபம் பண்ணாலும், நீங்க நாள் முழுவதும் ஸ்தோத்திரங்களை சொன்னாலும், உதட்டின் கனியாகி ஸ்தோத்திர பலி என்று சொல்லப்படுகிற ஸ்தோத்திரம் பண்ணாலும், எல்லாவற்றுக்கும் மேலாக அவருக்கு முக்கியமா எது அவசியம்னா கீழ்ப்படிதல். அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியணும், பிரமாணத்துக்கு கீழ்ப்படியணும். அதுதான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறோம் மிக மிக முக்கியமான ஒன்றா இருக்கிறது. ஆகவே நான் ஆண்டவருக்கு காணிக்க செலுத்தினேன், பொருத்தனை பண்ண, ஒழுங்காக வேதத்தை வாசிக்கிறேன், அனுதினமும் நான் ஒரு பத்து சாப்டர் வாசித்து ஒரு அரை மணி நேரம் முழங்கால நின்று ஆண்டவரோடு பேசுகிறேன், ஜபிக்கிறேன், எல்லாம் அவசியம்தான். இது இல்லாம அது இல்லை, கண்டிப்பா உண்டு. ஆனா இதை காட்டிலும் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். எதுலங்க நான் கீழ்ப்படியில விட்டுட்டேன்? கீழ்ப்படிதல்னா என்னென்ன பண்ணணும்? ஒருவேளை அப்படி கூட நமக்கு மனசுக்குள்ள எழும்பலாம். ஆலயத்துக்கு போகிறோம், ரெண்டு மணி நேரம் ஆலயத்துல இருக்கிறோம். சராசரி சபைகளில ரெண்டு மணி நேரம் ஆராதனை இருக்கும். ஒரு சில இதுல மூணு மணி நாலு மணி நேரம்லாம் இருக்கும். அது ஒன்னு ரெண்டு சபைகளில. சராசரி ஒரு ரெண்டு மணி நேரம் ஆலயத்துல இருக்கும் பொழுது அங்க பாடல், ஜெபம், ஆராதனை, அப்புறம் பிரசங்கம் அப்படின்ட்டு ஒன்னொன்றா லைனா கொண்டு வருவாங்க. கடைசியில ஆசீர்வாதம் சொல்லி அனுப்புறாங்க. அந்த ரெண்டு மணி நேரம் விட்டுட்டு இன்னைக்கு அருமையான சத்தியத்தை சொன்னாங்க. அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என்னுடைய வாழ்க்கைக்கும் எனக்கும் அது ரொம்ப உகந்ததா இருந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், ரொம்ப குஷியா இருக்கும். அது ஒரு மன நிறைவு இருக்கும் அந்த நம்ம அதை கேட்கிற போது. ஆலயத்தை விட்டு வாசப்படி தாண்டின உடனே உலகமும் அதன் இச்சைகளும் குடும்பமும் அதனுடைய சூழ்நிலைகளும் நம்ம இருதயத்தை முழுமை ஆளுகை செய்கிறது. அப்ப அந்த கேட்ட சத்தியத்தை அப்படி என்ன பண்றோம், அந்த வாசப்படியோட மறந்துடுறோம். இன்னைக்கு உலகத்துல நிறைய மக்கள், அதிகபட்ச கிறிஸ்தவர்கள் அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நான் எல்லாரும் சொல்லல, அதிகபட்சம், குறைந்த பட்சம் தான் அந்த வசனத்தை தொடர்ந்து அந்த நாள் முழுவதும் மெடிடேட் பண்ணுவாங்க. உள்ளத்துக்குள்ளேயே அதை திருப்பி திருப்பி நினைச்சு பார்ப்பாங்க. இன்னைக்கு இந்த வார்த்தையை சொன்னாரே பாஸ்டர், இன்னைக்கு இந்த வார்த்தையை சொன்னாரே, அது எனக்கு சொன்னது போல இருக்குது, என் வாழ்க்கையில இவ்வளவு கசப்பு இருக்கிறது, அதுக்கு உகந்ததாக சொன்னாங்களே, நமக்கு ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் தான் என் கூட பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில அதை அப்பியாசப்படுத்தி பார்க்கிறவங்க கொஞ்சம் தான், ரொம்ப சொற்பமானவங்க தான். ஆனா அதிகபட்சம் ஆலயத்தை விட்டு வெளியே வருகிற பொழுது உலகமும் அதனுடைய இச்சைகளும் நம்ம குடும்பமும் நம்முடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளும் அந்த வசனத்தை மறக்கடித்து நம்ம உலகத்தோடு போய்கிட்டே இருக்கிறோம். அதுதான் ஆண்டவர் விதைகளை குறித்து சொன்னார். வழி அருகே விதைக்கப்பட்ட விதை, கற்பாறையின் மீது விழுந்த விதை, முட்களின் நடுவுல விழுந்த விதை, நல்ல நிலத்தில் விழுந்த விதை. இந்த நான்கு விதமான விதைகளை குறித்து அழகா நம்ம லூக்கா சொல்றாரு. அது அதனுடைய அடிப்படை காரணம் என்னன்னா, வசனம் நம்முடைய விதையாக நம்முடைய எந்த இடத்துல விழுகுது, அது நல்ல நிலத்துல விழுகுதா, நான் ஆழமா சிந்திக்கக்கூடிய என்னுடைய இருதயத்துல பதியுதா, அல்லது கற்பாறையின் மேல விழுந்து அது முளைக்க முடியாம குழந்து போகுதா, இல்ல முள்ளுக்கள் நடுவுல விழுந்து அது முள்ளெல்லாம் அதை நெருக்கும் போது அது விட்டு விடுதா, இப்படிதான் நம்ம யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு இந்த ஆண்டவருடைய கீழ்ப்படிதல் அதுதான். அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நல்ல நிலத்துல விழுந்த விதையை போல நம்ம முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மை நாமே ஆண்டவருடைய வசனத்துக்கும் அவருடைய வார்த்தைக்கும் நம்ம கீழ்ப்படிந்து நடப்பதையே ஆண்டவர் விரும்புகிறார். அது மட்டும் இல்ல, பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்துல இரண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, கவனிங்க. லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ஒன்னு, இயேசு தனது தந்தை தாய்க்கு கீழ்ப்படிந்து நாசரேத்தூரில் போய் குடும்பத்தோடு தங்கினார் அப்படின்னு வேதத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. நாசரேத்தூர் அவருடைய பிறந்த ஊரு, அங்க பெத்லகேம் அருகாமையில இருக்கிற நாசரேத்து. அப்ப அங்க போய் அவர் குடும்பத்தோட, அவங்க அவருக்கு இருக்கிற அவங்க அப்பா, அதாவது யோசேப்பு, மரியாள், அவரோட கூட பிறந்த யோ யோசே, யாக்கோபு இப்படின்ட்டு ஒரு நாலு சகோதரர்கள் சகோதரிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களோட போய் தங்கி கீழ்ப்படிந்திருந்தார். அதுதான் அங்க சொல்லப்படுது, அதுதான் முக்கியமா. அது இயேசு ஒரு தேவகுமாரன், அவர் கடவுள், அவர் இந்த உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே பிதாவோடு கூட இருந்தார் அப்படின்னு சொல்லி தெளிவா யோவான்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்துல சொல்லப்படும் போது வார்த்தை என்ற அந்த வடிவத்தோடு பிதாவோடு கூட இருக்கிறார், வானத்தையும் பூமியும் உண்டாக்குது. அப்படிப்பட்டதான தேவகுமாரனாகிய கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்கிற பொழுது அவர் ஒரு பாடுள்ள மனுஷனா, ஒரு சாதாரண வாழ்க்கையில இருக்கிற நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷனாய் வாழ்ந்திருக்கிற பொழுது அந்த தாய்க்கும் தந்தைக்கும் உடன்பிறப்புகளுக்கும் கீழ்ப்படிந்த ஒரு குடும்பத்தோடு வாழ்ந்தார் என்று தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாவது அதிகாரம் பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல பேதுரு சொல்றாரு, தேவன் தமக்கு கீழ்ப்படிகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை தந்து உலகத்தில் சாட்சியாய் வாழ வைக்கிறார். எவ்வளவு ஒரு அழகா. அப்ப பரிசுத்த ஆவியை நம்ம முதலாவது பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், இப்ப நிறைய பெரிய பெரிய கூட்டங்கள்ல இல்ல திருச்சபைகளில கூட நல்லா Worship பண்ணும்போது யாரெல்லாம் பரிசுத்த ஆவியினுடைய அனுபவத்துல வரலையோ அவர்களெல்லாம் இன்றைக்கு நீங்க ரிசீவ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லிட்டு ஆவியானவரை எப்படி பண்ணுவாங்க, அவரை ஆராதனை செய்து நல்ல பாடல்களை பாடி நல்ல இசையோடு கூட ஆண்டவரை துதித்து சோத்தரித்து அங்கே அந்த அந்த பரிசுத்த ஆவியினுடைய அந்த வல்லமையை பெற்றுக் கொள்வதற்கு ஆயத்தப்படுத்துவாங்க.
அப்போ ஆவியோடும் உண்மையோடும் அவரை துதிபாடி மகிழ்ந்திருக்கிற பொழுது ஆவியானவர் பலமா இறங்குவார். இப்ப எப்படி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இரண்டாவது அதிகாரத்துல மேல் வீட்டு அறையில அவங்க ஜெபிக்கிற பொழுது எப்படி இறங்கினார்? ரெண்டு நாவுகள் போல உள்ள பரிசுத்த ஆவியானவர்கள் மத்தியில இறங்கினார், அந்நிய பாஷை பேசினாங்க என்று சொல்லப்படுகிறதோ, அதே போல திருச்சபைகளில கூட, Pentecostal சபைகள தான் கிடையாது, எல்லா சபைகளில் எங்கெல்லாம் ஆவியில நிரம்பி ஜெபிக்கிறார்களோ அங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார். அப்ப அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு கூட அங்க என்ன சொல்லப்படுகிறது? கீழ்ப்படிதல் அவசியம் என்று சொல்லப்படுகிறது. தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை தந்து உலகத்தில் சாட்சியாய் வைக்கிறார். நம்ம எல்லாம் ஒரு சாட்சியா, நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஆண்டவருடைய மகள், ஆண்டவருடைய மகன் என்று சாட்சியா சொல்லும்படி நம்மளை வைக்கிறார். அது மட்டுமல்ல, நல்லா கவனிச்சு பாருங்க. ரோம ரோமருக்கு எழுதும்போது பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது இரண்டாவது அதிகாரம் எட்டாம் வசனத்துல, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கோ உக்கிர உக்கிர கோபம் கோபாக்கினை வரும். சாரி, உக்கிர கோபாக்கினை வரும் என்றார். உக்கிர கோபாக்கினை எங்கிருந்து வரும்? அது பரத்திலிருந்து, பிதாவ பிதாவாகி தேவனிடத்திலிருந்தே வரும். யார் யார் மேல வரும்னு சொன்னா, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாம இந்த வேத வசனம், ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய அபிஷேகம், அவருடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, இப்படி அவர் அவர் சம்பந்தமான காரியங்களுக்கெல்லாம் கீழ்ப்படியாம அநியாயத்திற்கு கீழ்ப்படுகிறது. இன்றைக்கு வேசி மார்க்கத்தார் குடிக்கிறது, வெறிக்கிறது, கொலை பண்றது, கொள்ளடிக்கிறது, வழிப்பறி பண்றது, வீடு புகுந்து திருடுறது, நகைக்கடையை திருடுறது, சாராய கடையில காத்து கிடக்கிறது, இப்படி பலதரப்பட்ட துன்மார்க்கமான ஜீவியம் இருக்குது பார்த்தீங்களா? அவங்களுக்கு வந்து அவங்கள பத்தி அதுதான் அநியாயத்திற்கு கீழ்ப்படிதல் தான். அப்ப அந்த அநிய கடவுளுடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படுறது இல்லை. அவங்க எல்லாம் சத்தியம்னா என்னன்னு தெரியாது. அப்போ பிறந்தோம், வாழ்ந்தோம், செத்தோம், அதோட முடிஞ்சது அவங்க லைஃப். அப்படிதான். அது நம்ம கிராமத்தெல்லாம் ஊழியம் செய்யும்போது அதுதான் சொல்லுவோம். ஏதோ அந்த அந்த வார்த்தையை அடிக்கடி நாங்க கிராமங்கள்ல பயன்படுத்துவோம். ஏதோ பிறந்தோம், சாப்பிட்டோம், செத்தோம், அவ்வளவுதான். அப்படியல்ல வாழ்க்கை. வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும்னு ஆண்டவர் அமைச்சு கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி அதை வலியுறுத்தி சொல்றது வழக்கத்துல உண்டு. அந்த மாதிரி வாழ்க்கை வாழறவர்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. அவங்க அக்கிரமத்துக்கும் அநியாயத்துக்கும் கீழ்ப்படுகிறதுனால அவங்க மேல என்ன பண்ணுமா, உக்கிர உக்கிர கோபாக்கினை வரும். உக்கிர கோபாக்கினா அவங்க அவங்க அந்த மரணத்துக்கு, பாதாளத்துக்கு சொந்தமானவர்களாய் மாறி போவாங்க. அந்த அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாத லெவலில் நம்ம நம்ம நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். ஆண்டவருக்காக நம்ம ஒரு தீர்மானத்தோடு ஆண்டவருக்கு நம்ம கீழ்ப்படிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு திட்டமா சொல்லுகிறது. ஆஹ் அது மட்டும் இல்ல, நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த பிலிப்பியருக்கு பவுல் எழுதும் போது நம்ம அடிக்கடி வாசிப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். பிலிப்பியருக்கு எழுதும்போது ரெண்டாவது அதிகாரத்துல ஆறு ஏழு எட்டு இந்த வசனங்கள்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாம் வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் தேவகுமாரன், கடவுளோடு கூட இருந்தவர். கடவுளும் அவரும் ஆவியானவரும் திரியேக கடவுளாய் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் மூன்று பேரும் சேர்ந்து தான் இந்த உலகத்தையே உண்டாக்கி கொடுத்தாங்க. வானமும் உண்டாக்குனது, பூமியும் உண்டானது, சந்திரன் நட்சத்திரம் எல்லாம் உண்டாச்சு. அப்படிப்பட்ட தேவகுமாரனாகிய கிறிஸ்து இந்த பூமியில மனித அவதாரம் எடுத்து வருகிற பொழுது அவர் சொல்றாங்க, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பது, கடவுளுக்கு சமமான நிலையில் இருக்கிறார் அவரு. அப்படி இருந்தும் கூட அதை ஒரு கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அப்ப கீழ்ப்படுகிறது, இது யாருக்கு கீழ்ப்படுகிறார் புரியுதுங்களா? உங்களுக்காக எனக்காக அல்ல. இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவுக்கு கீழ்ப்படுகிறார். பிதா என்னத்துக்கு இந்த பூமிக்கு அவர் அனுப்பினாரோ அந்த செயல்பாட்டுக்கு அவர் கீழ்ப்படிந்தார். அவர் பூமிக்கு போயிட்டு ஒரு தாயினுடைய கற்பத்திலே அந்த ஒரு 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 பெண், ஒரு ஒரு திருமணமாகாத ஒரு பெண், கன்னியாஸ்திரி இருக்கிறவருடைய கற்பத்திலே நீ ஒரு குழந்தையாய் உருவாகி, அது வழக்கம் போல மனித மானிட பிறப்பு போலயே ஒரு பத்து மாதத்துக்கு அப்புறம் வெளியே வந்து நீ வாழ்ந்து இந்த வார்த்தைகள் எல்லாம் பரதோ பரலோகத்துக்குரிய வார்த்தைகள் எல்லாம் இந்த உலகத்துல சொல்லிட்டு நீ திரும்ப எங்கிட்ட வான்னு சொல்லி பிதாவாகிய தேவன் அவர் அனுப்பினார். அப்ப அனுப்புகிறதற்கு அவர் கீழ்ப்படிந்தார். பிதாவினுடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று வேதத்துல திட்டமா சொல்லப்படுகிறது. முழுமையாய் அவர் தாழ்த்தினார் என்று. அப்போ அந்த அளவுக்கு கடவுளுடைய இந்த உலகத்தையே உண்டாக்கினவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவே தன்னை தாழ்த்துகிறார். ஆனா சாதாரண மனுஷர்கள் நமக்கு ஒன்றும் இல்லை. நாமெல்லாம் தாழ்த்துறோமா? நம்ம கீழ்ப்படுகிறோமா? கொஞ்சம் பாக்கெட்ல கொஞ்சம் கனத்தை பர்ஸ் வச்சுட்டு வந்தோம்னா என்ன காலரை தூக்கி விட்டுக்கிறோம் இல்லையா? பொதுவா சொல்றேன், நான் உலக வாழ்க்கையோட இருக்கிறத சொல்றேன், உங்களை குற்றப்படுத்தல, தவறா நினைச்சு கூடாது. என்ன நம்ம பாக்கெட்டு கனமான ஒரு பர்ஸ் வச்சிருந்தாலோ, இல்ல நம்மளுடைய ஹேண்ட்பேக்ல ஒரு கனமான பணம் இருந்தாலோ, அல்லது வீட்டுல இருந்தாலோ, அல்லது ஒரு கார் வாங்கிட்டா, ஒரு பைக் வாங்கிட்டா, இல்ல ஒரு சொந்த வீட்டை கட்டிட்டோம்னா, அல்லது வேற எந்தெந்த என்னென்னலாம் இந்த உலகத்துல உள்ள சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல நம்ம ஒரு படி மேல போயிட்டோம்னா என்ன பெருமை, என்ன குஷி, எவ்வளவு நமக்கு ஒரு மன காலரை தூக்கி விட்டு ஒரு மாதிரி நிமிர்ந்த வார்த்தை, இப்படி இல்லாம நம்ம இருக்கிறோம் மனுஷர்கள், சாதாரண மனுஷர்கள். ஆனா ஆண்டவருடைய வேத வசனம் எவ்வளவு அழகா நமக்கு சொல்லிக் கொடுக்குது பாருங்க. எபிரேயர் புஸ்தகத்துல ஐந்தாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள்ல சொல்லப்படுகிற பொழுது, எபிரேயர் ஐந்து எட்டு ஒன்பது, Jesus தேவகுமாரராய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைய காரணரானார். அதுதான் ரொம்ப முக்கியம். எதுக்காக அவர் கீழ்ப்படிந்தார்? இயேசு கிறிஸ்து எதுக்காக? அது கூட சாதாரணமா இல்ல, அவர் பட்ட பாடுகள் எவ்வளவு ஏராளம். அதெல்லாம் நம்ம இப்ப சிலுவை பாடுகளை தியானிக்கிற பொழுது உங்களுக்கு நல்லா தெரியும். சிலுவை குறித்த தியானம் வந்து Pentecostal சபைகளில் அவ்வளவு விளக்கம் கொடுக்க மாட்டாங்க அதுக்கு. ஆனா உயிர்த்தெழுந்த நாளை விசேஷமா ஆசரிப்பாங்க. ஆனா நீங்க புரோட்டஸ்டன்ட் சபைகள்ல போய் பாருங்க, அந்த அவருடைய பட்ட பாடுகளை அணு அணுவா விவரித்து விவரித்து சொல்லிக்கிட்டே வருவாங்க இந்த நாற்பது நாட்களும். அதுல குட் ஃப்ரைடேல பேசும்போது இன்னும் அதிகமாய் அவருடைய எத்தனை பாடுகளை அனுபவித்தார் என்பதை விளங்க சொல்லுவாங்க. அப்ப அந்த பாடுகள் எதற்காக ஏற்றுக்கொண்டார்? அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு பிதாவுக்கு அவர் கீழ்ப்படிந்து தமக்கு கீழ்ப்படிகிற யாவரும், இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைய அவர் காரணமாய் இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. நமக்கெல்லாம் நித்திய ரட்சிப்பு வேணும். நான் நித்திய ராஜ்யத்துக்கு போகணும். நான் மரித்தாலும், இன்றைக்கு மரித்தாலும் நான் பிதாவோடு ஆண்டவரோடு கூட இருப்பேன்ற அந்த நிச்சயம் நமக்குள்ள வரணும். அந்த ராஜ்யத்துக்கு போறதுக்காக வேண்டி அவர் பாடுகளை அனுபவித்து தேவ பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிந்தார் என்று வேதத்துல திட்டமாய் சொல்லப்படுகிறது. கடைசியா ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், அந்தபடி இளைஞரே மூ மூப்பர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கோ தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். எவ்வளவு அழகா சொல்லி முடிக்கிறார். மூப்பர்களுக்கு, யார் மூப்பர்கள்? திருச்சபையில அங்கம் வகிக்கிற மேலான சாதாரண மெம்பர்ஸுக்கு மேல ஒரு குறி, அதாவது பெண்ட இப்ப நான் இருக்கிற மாதிரி CSI சபைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கமிட்டின்னு இருக்கும், பாஸ்டேட் கமிட்டின்னு சொல்லுவாங்க. அதுல உள்ளவர்கள் தான் மூப்பர்னு சொல்லப்பட்டது. ஆனா இன்றைய காலகட்டத்துல அவங்க எல்லாம் மூப்பர்களா இல்ல, சத்தியம் தெரியாதவங்க எல்லாம் கூட கமிட்டியில இருக்கிறாங்க, சண்டை போட்டு வந்துடுறாங்க, அது வேற விஷயம். ஆனா வேதத்தின் அடிப்படையில மூப்பர் என்று சொல்லப்படுகிற பொழுது அவங்க எல்லாம் கற்று தேர்ந்தவர்கள், அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும், அதே சமயத்துல எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிதல்.
கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பிள்ளைகள் பெற்றோருக்கு, பெற்றோருக்கு பிள்ளைகளுக்கு, நண்பர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, திருச்சபையில அங்கம் வகிக்கிற ஒருவருக்கு ஒருவர், நீங்க ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள் என்று கூட ஆண்டவர் எவ்வளவு அழகா சொல்லிக் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, மனத்தாழ்மை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். அதுதான் முதல்ல சொன்னது. அந்த பெருமை நமக்குள்ள வந்துடக்கூடாது எந்த காரணத்தை கொண்டு. சென்ற வாரத்தில் கூட அதை பத்தி தியானம் பண்ணோம். பெருமை தேவனுக்கு பிடிக்காத ஒன்று. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லாதபடி நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தை அறிந்து அவரோடு நம்மை இன்னும் அதிகமாய் நெருங்கி ஜீவித்து அவரோடு கூட நம்ம வாழ்வோம். கர்த்தர் தாம் இந்த வசனத்தை கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.